அன்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். இக்காணொளி பொதுக்கட்டுரை பற்றியது. மனனம் செய்வது என்பது கற்றலின் ஒரு வகை. இம்முறையில் கற்பவர் திரும்ப திரும்ப கற்க வேண்டியதை கேட்கும்போது நினைவாற்றலை அதிகரிக்கச் செய்கிறது. கற்றலும் எளிமையாகிறது. அதற்காக எடுக்கப்பட்டதே இச்சிறு முயற்சி. இக்கட்டுரையை அழகாக வாசித்தவர் செல்வன் அபினவ். இதனை திரும்ப திரும்ப கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வகுப்பு 7, பொதுக்கட்டுரை, அன்றாட வாழ்வில் அறிவியல். குறிப்புச் சட்டகம். முன்னுரை. போக்குவரத்து துறையில் அறிவியல், விவசாயம் மற்றும் தொழில்துறையில் அறிவியல், வீட்டு உபயோகப் பொருட்களில் அறிவியல், மருத்துவம் மற்றும் வானிலையில் அறிவியல், கணினி வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் அறிவியல், பொழுதுபோக்கு துறையில் அறிவியல். முடிவுரை. முன்னுரை. வானையளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்ற பாரதியாரின் கனவு மெய்ப்படுமாறு இன்று அறிவியல் வளர்ந்து வருகிறது என்றால் அது மிகையல்ல. அதுவும் நமது அன்றாட வாழ்வில் அறிவியல் மிகவும் முக்கியமானது. நாம் பயன்படுத்தும் பல்வேறு அளவுருக்களை அறிவியல் மேம்படுத்தியுள்ளது. அவ்வகையில் அறிவியலின் முக்கியத்துவத்தை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். போக்குவரத்து துறையில் அறிவியல். நவீன உலகில் போக்குவரத்து துறையில் அதிக மாற்றம் காணப்படுகிறது. முன்பு மாட்டு வண்டி, குதிரை வண்டி, மிதிவண்டிகள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் இப்பொழுது அவை மகிழுந்து, பேருந்துகள், கப்பல்கள் மற்றும் விமானங்கள் என்று மாற்றமடைந்துள்ளது என்றால் அதற்கு அறிவியலே காரணமாகும். இவ்வகை வாகனங்களால் நேரமும் மிச்சப்படுத்தப்படுகிறது. விவசாயம் மற்றும் தொழில்துறையில் அறிவியல். மண்ணின் தன்மை, நீரின் அளவை கண்டறிந்து அதற்கேற்றவாறும் குறைந்த காலத்தில் அதிக விளைச்சல் கொடுக்கக்கூடிய பயிர்களையும் கண்டறிந்து விவசாயம் செய்து வருவாயை பெருக்க அறிவியல் உதவுகிறது.
மிகப்பெரிய தொழில்கள் இயந்திரங்களையே அதிகம் சார்ந்துள்ளது. மனிதனின் வேலையை இயந்திரங்கள் எடுத்துக்கொள்கின்றன. உற்பத்தி செலவு குறைகிறது. அதே சமயம் உற்பத்தி திறன் அதிகரித்துள்ளது. இதற்கெல்லாம் தானியங்கிகளே அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. வீட்டு உபயோகப் பொருட்களில் அறிவியல். மாவரைக்கும் இயந்திரங்கள், சலவை இயந்திரங்கள், பாத்திரங்களை கழுவும் இயந்திரங்கள் மற்றும் வெற்றிடங்களை தூய்மை செய்யும் இயந்திரங்கள் ஆகியவற்றின் பயன்பாடு நமக்கு அலுவலக வேலைகளை செய்ய கூடுதல் நேரத்தை அளிக்கிறது. இக்காரணிகள் நம்மை மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் வாழ வழிவகை செய்கின்றன. மருத்துவம் மற்றும் வானிலையில் அறிவியல். மருத்துவத்துறையில் சிக்கலான அறுவை சிகிச்சை செய்யவும் உறுப்புகளை மாற்றி பொருத்தவும் அறிவியல் உதவுகிறது. தினசரி வானிலையை கண்டறியவும் மழை, வெயில், புயல், சுனாமி பற்றி அறியவும் அதன் மூலம் வானூர்தி மற்றும் கப்பல்களை செலுத்தவும் அறிவியல் பயன்படுகிறது. கணினி வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் அறிவியல். கணினிகள், மடிக்கணினிகள் அல்லது திறன்பேசிகளின் உதவியுடன் தொலைவில் உள்ளவர்களிடம் நாம் நேருக்கு நேர் பேசலாம். கண்காணிப்பு கருவிகளின் மூலம் பல குற்றங்கள் எளிதில் கண்டறியப்படுகின்றன. பொழுதுபோக்கு துறையில் அறிவியல். பொழுதுபோக்கு துறை மிகவும் முன்னேறியுள்ளது. இப்பொழுது பொழுதுபோக்கிற்கு தொலைக்காட்சி, வானொலி, திரைப்படத்துறை என பல வழிகளில் அறிவியலின் முன்னேற்றம் அளப்பரியது. முடிவுரை. அன்றாட வாழ்வில் அறிவியலின் பங்கு இல்லாமல் நம் வாழ்க்கையை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. விஞ்ஞானம் பொருந்தாத ஒரு துறையை பற்றி நாம் சிந்திக்க முடியாது. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ தொழில்நுட்பங்கள் நமக்கு உதவியுள்ளன. இருப்பினும் ஆற்றின் அளவு அறிந்து கற்க என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க அதனை பயன்படுத்தும் முறையறிந்து அளவாக பயன்படுத்துவோமாக. நன்றி, வணக்கம்.